வைக்கல மாட்டேன் இந்த உலகத்தை வைக்கல மாட்டேன். Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஆரூர் பட்டகை நாடு காஞ்சிரங்கால் நாச்சியப்ப கோனார் நினைவாக மதுரை மாவட்டம் மத்தம் மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டி வள்ளாலத்தேவன் குரு அவர்கள் சின்னப்புலி காலை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வெள்ளலூர் நாடு சத்தியமூர்த்தி நினைவாக மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத பாஸ்கர் என்கின்ற ஜாக்கி துணையோடு கோவில்பட்டி ஊமை மந்தையன் கருப்பு ஊமை மந்தையன் வீரர்கள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமராக்கி வடக்கு ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் ரவி சார்பாக 501 சிறப்பு பரிசு, உசிலம்பட்டி பாலன் பாண்டித்துரை சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாண்புமிகு தமிழக கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan, Sivaganga வடக்கு ஒன்றிய செயலாளர் திருமலை ஆ முத்துராமலிங்கம் சார்பாக சிவகங்கை வடக்கு ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி தமராக்கி அம்பலம் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வடக்கு ஒன்றிய செயலாளர் திருமலை ஆ முத்துராமலிங்கம் சார்பாக ஆரூர் வட்டகை நாடு காஞ்சிரங்கால் நாச்சியப்ப கோனார் நினைவாக மதுரை மாவட்டம் மத்த மேல்நாடு வல்லாளப்பட்டி வல்லாள தேவன் குரு அவரது சின்ன புலிகாலை. அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
வெள்ளலூர் நாடு சத்தியமூர்த்தி நினைவாக பாஸ்கரன் என்கின்ற ஜாக்கி துணையோடு கோவில்பட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இடைமேலூர் ஜெர்ரி பிரதர்ஸ் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக வேளாங்கப்பட்டி மாட்டியாவாரி ஆண்டி சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வடக்கு ஒன்றிய செயலாளர் ஆவண்ணா முத்துராமலிங்கம் சார்பாக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் விட்டகை நாடு காஞ்சிரங்கால் ஆட்சியப்ப கோனார் நினைவாக மதுரை மாவட்டம் வட்டம் மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டி வள்ளாலத்தேவன் குரு அவர்களது சின்ன புலி காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சத்தியமூர்த்தி நினைவாக பாஸ்கரன் என்கின்ற வக்கீல் துணையோடு கோழைப்பட்டி ஓமை மந்தையர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வேளாங்கப்பட்டி சிங்கப்பூர் தொழிலதிபர் சோனைமுத்து சார்பாகவும் வடமாடு புகழ் கூலுகோனார் மாட்டடி உரிமையாளர் சார்பாகவும் 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாவில் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் சிறப்பு பரிசாக உசிலம்பட்டி அன்பு ஃபார்ம் சேவல் சந்தை சார்பாக 201 சிறப்பு பரிசு.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நடைபெற்றது. காலை களம் அவிழ் சீட்டினை கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
தம்பி சேஃப்டியா இருங்க. சிறப்பான ஆட்டம்.
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சத்தியமூர்த்தி நினைவாக பாஸ்கரன்.